Study princess பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்னைக்கான லெசனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8th standard தமிழ் கட்டுரை கைத்தொழில் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுகன்னு ஹெட்டிங் எழுதியாச்சு. அது கீழே கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் போட்டேன். அதுக்கும் கீழே குறிப்பு சட்டகம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முன்னுரை, செகண்ட் பாயிண்ட் கைத்தொழிலின் அவசியம், தேர்டு பாயிண்ட் கைத்தொழில், ஃபோர்த் பாயிண்ட் பயன்கள், ஃபிஃப்த் பாயிண்ட் முடிவுரை. முன்னுரை. நாம் ஒவ்வொருவரும் செய்யும் வேலையைத்தான் தொழில் என்கிறோம். அதிக முதலீடு இல்லாமல் சக்தியை அதிகமாக பயன்படுத்தி செய்யும் தொழிலே கைத்தொழில் ஆகும். கைத்தொழிலின் அவசியம். இந்தியா கிராமங்கள் நிறைந்த நாடு. அங்குள்ள ஏழை எளிய மக்கள் பெரும்பாலானோர் கைத்தொழில்களையே செய்கின்றனர். தன் கையே தனக்குதவி என்று பிறரை எதிர்பாராமல் கைத்தொழில் செய்து நல்வாழ்வு வாழ்கின்றனர். கைத்தொழில். சிலர் நூல் நூற்று சாயமிட்டு துணி நெய்கிறார்கள். இது நெசவு தொழிலாகும். தச்சு தொழில், வீட்டினை கட்டுதல், பாண்டங்கள் செய்தல், மிதியடிகள் செய்தல், துணிகளை தைத்தல், கயிறு திரித்தல், பாய் முடைதல் போன்றன கைத்தொழில்களே ஆகும். பயன்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கைத்தொழில்களை செய்வதால் நல்ல வருவாய் கிடைக்கிறது. செகண்ட் பாயிண்ட், வேலை இல்லாத திண்டாட்டம் குறைகிறது. தேர்டு பாயிண்ட், நேரம் பயனுள்ள முறையில் கிடைக்கிறது. முடிவுரை. கைத்தொழில்கள் நசியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான அரசு பல உதவிகள் செய்து வருகிறது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று கைத்தொழிலின் சிறப்பை நாமக்கல் கவிஞர் கூறுகிறார்.